வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண டாபிக் தான். அதுலேயும் மூன்றாவது இயல்ல வரக்கூடிய பகுபத உறுப்புகள். ஆல்ரெடி ரெண்டு டாபிக் வந்து பார்த்தாச்சு, ரெண்டு இயல்ல வரக்கூடியது. ஸோ இது மூன்றாவது இயல்ல வரக்கூடிய பகுபத உறுப்புகள் அப்படிங்கிற டாபிக். இதில் பகுபத உறுப்புகளை வந்து எப்படி பிரிக்கிறாங்க, அதில் என்னென்ன உறுப்புகள் வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பகுபத உறுப்புகள் வந்து எந்தெந்த சொல்லுக்கு மட்டும்தான் பிரிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கண வகையில மொத்தம் நாலு வகையான சொற்கள் இருக்கு. பெயர்ச்சொல், வினைச்சொல், உரிச்சொல், ஆஹ் இடைச்சொல் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல எந்த ரெண்டு சொற்களுக்கு மட்டும்தான் இந்த பகுபத உறுப்புகளை பிரிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல்லும் வினைச்சொல்லும். அப்போ ஒரு சொல் வந்து பெயர் சொல்லா இருந்தா அல்லது வினைச்சொல்லா இருந்தா மட்டும்தான் அது பகுபத உறுப்புகளாக பிரிக்கப்படும். அப்படி பிரிக்கும் போது மட்டும்தான் நமக்கு பொருள் தரக்கூடிய உறுப்புகளா, அதாவது அந்த பகுபதங்கள் வந்து பொருள் தரக்கூடிய உறுப்புகளா நமக்கு கிடைக்கும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெயர் சொல்லா இருக்கணும், வினைச்சொல்லா இருக்கணும். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பிரிக்க முடியாது. ஓகேவா? ஸோ அப்ப இது வந்து பகாபதத்திற்கு உரியது. எது? இடைச்சொல்லும் உரிச்சொல்லும். அப்ப பகுபதத்துக்கு உரியது எதுன்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல்லும் வினைச்சொல்லும். அடுத்து இந்த ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து வகை வகையா பிரிக்கிறாங்க இல்லையா? அப்படி பிரிக்கும் போது வரக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் தான் பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்றோம். ஸோ மொத்தம் ஆறே ஆறு பகுபத உறுப்புகள் தான் இருக்கு. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். எல்லா சொற்களையுமே இந்த ஆறு உறுப்புகளா பிரிக்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஒரு இதுல பகுதி விகுதி மட்டும் வரலாம், ஒரு சில உறுப்புகளை பகுதி விகுதி பகுதி இடைநிலை விகுதி மட்டும் வரலாம், ஒரு சில உறுப்புகளை பகுதி இடைநிலை சந்தி அந்த மாதிரி. ஓகேவா? எல்லாமே இந்த ஆறு உறுப்புகளும் கண்டிப்பா ஒரு பகுபதத்துல வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேவா? மெயினா எது இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி இருக்கணும், விகுதி இருக்கணும், நடையில இருக்கக்கூடிய இடைநிலை இருக்கணும். இது மூணு இருந்தாலே அதுக்கான பொருள் குறி, அதாவது ஒவ்வொரு உறுப்புமே பொருள் தரக்கூடியதா இருக்கும். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பகுதி பார்க்க போறோம். ஸோ பகுதி அப்படிங்கிறது இதுதான் ஒரு சொல்லோட அடிச்சொல் அப்படின்னு சொல்லலாம், வேர்ச்சொல்லுன்னு கூட சொல்லலாம் ஒரு சில இடங்கள்ல. ஓகேவா? அடிச்சொல்லாக இருக்கிறது தான் பகுதி. பகுதி எப்பயுமே ஸ்டார்டிங்ல தான் வரும், அதனாலதான் இதை முன்னிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இங்க வந்து பகுதிங்கிறது விகுதி பெறாம இருக்கணும். வேணா விகுதிங்கிறது எதுவுமே இருக்காது, ஆனா அது ஏவல் வினையா இருக்கணும். பகுதிங்கிறது எப்பயுமே விகுதி பெறாத ஏவல் வினையா இருக்கணும். ஏவல் வினைனா என்ன? ஒருத்தவங்கள நம்ம கட்டளையிட்டு சொல்றது, போ, வா, ஓடு, படி, ஆடு, அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அந்த வார்த்தைகள் தான் வந்து ஏவல் வினை. ஸோ அப்படி இருக்கக்கூடியதா தான் இந்த பகுதி வரும். ஓகேவா? ஸோ மேலும் பகுதி விகுதி என பிரிக்க இயலாததா இருக்கும். ஓகேவா? அந்த பகுதியை திருப்பி பகுதி விகுதின்னு நம்மளால பிரிக்க முடியாது, அதுக்கு மேல அந்த சொல்ல வந்து பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் வந்து பகுதி. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாடினான் அப்படின்னு இருக்கா, இது வந்து ஒரு வினை முற்று.
ஒண்ணு வினையா வினைச்சொல்லா இருக்கணும், இல்லைன்னா பெயர் சொல்லா இருக்கணும். இது வினையா இருக்கு பாடினான் அப்படிங்கிறது. இதை பிரிச்சோம் அப்படின்னா பாடு குட்டல் இன் குட்டல் ஆணுன்னு பிரிக்கலாம். ஸோ அப்போ இதுல ஃபர்ஸ்ட் வர்றதா என்னது? பகுதி. அதுல பாத்தீங்கன்னா பாடுன்னு இருக்கு. பாடுங்கிறது என்னது? ஏவல் வினை, அதாவது விகுதி பெறாத ஏவல் வினையா இருக்குது, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விகுதி பெறாத ஏவல் வினைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா படி, ஆடு, செய், எழுது, நட, ஓடு, இது எல்லாமே விகுதி பெறாத ஏவல் வினையாக வரும். அடுத்து இந்த அறிஞரை பிரிச்சோம் அப்படின்னா அரி குட்டல் இஞ்சு இங்குட்டல் அர் அப்படின்னு பிரிக்கலாமா? இந்த அரி அப்படிங்கிறது தான் இங்க பகுதியா வரும். அரி வந்து பகுதியா இருக்கு, அதே சமயம் என்னது விகுதி பெறாத ஏவல் வினையாகவும் இருக்குது இல்லையா? ஸோ அதனால இது பகுதியா இருக்கும். ஆனா சில இடங்கள்ல இந்த பகுதி வந்து சில சொற்கள்ல ஒற்று இரட்டித்து காலம் காட்டுற மாதிரியும் இருக்கும். ஒற்று இரட்டித்துனா அதுல உள்ள மெய்யெழுத்து ரெண்டாக இரட்டித்து அது வந்து காலம் காட்டக்கூடியதாக இருக்கும் ஒரு சில சொற்கள்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் பகுதி. அடுத்து பார்க்கக்கூடியது விகுதி. விகுதினா என்ன சொன்னா கடைசி வரக்கூடியது. ஸோ அப்ப இது வந்து வினைமுற்று சொல்லின் இறுதியில் நின்று, எப்பயுமே இது எங்க நிற்கும்? வினைமுற்றோட சொல்லோட இறுதியில தான் வரும். அதே மாதிரி வந்தாலும் இதை என்னென்னத்தெல்லாம் வெளிப்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திணை என்ன, உயர்திணையா, அக்ஜினையா, பால் ஆண்பாலா பெண்பாலா, ஒன்றன் பாலா, பலவின் பாலா, பலர்பாலா, என்ன அதாவது அது ஒரு என்னது ஒருமையா பன்மையா அந்த மாதிரி சொல்றது. இடம் வந்து முன்னிலை தன்மை படர்க்கை. ஸோ இந்த மாதிரி ஐந்து நான்கு வகைகளையுமே வெளிப்படுத்தக்கூடிய உறுப்பாக இருப்பதுதான் விகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ கொடுத்தான் அப்படிங்கிறத கொடு இத்து இத்து ஆண் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆண்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது உயர்திணையை குறிக்குது. ஏன்னா ஆண்னா ஆண்பாலை குறிக்குது, அப்ப கண்டிப்பா அது உயர்திணையா இருக்கும். அதே மாதிரி ஒருமையா பன்மையான்னு கேட்டீங்கன்னா ஒருமை தான். அப்புறம் இது எந்த இடம்னா படர்க்கை இடத்துல வருது. ஸோ அந்த மாதிரி இந்த நான்கு இதையுமே காட்டக்கூடியதா வந்து விகுதி அமையும். அடுத்து படித்தால் ஆள் அப்படிங்கிறது பெண்பாலை குறிக்கக்கூடியது, அப்ப இது உயர்திணையா இருக்கும். ஒருமை படர்க்கை. அதே இது நடந்தது, அது தூ முடியுது இல்லையா, தூங்கிறது அக்ஜினை, நடந்தது அப்படிங்கிறது உயிரில்லாத பொருளை சொல்றோம். ஸோ அக்ஜினை ஒன்றன் பால் படர்க்கை இடம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆஹ் வரக்கூடியதான் வந்து விகுதியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது என்னென்னதெல்லாம் விகுதி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்றா இருக்கலாம், தொழிற்பெயரா இருக்கலாம், பெயரெச்சமா இருக்கலாம், வினையெச்சமா இருக்கலாம். இந்த மாதிரியான பல்வேறு இலக்கண பொருண்மைகளை உணர்த்துறதுக்கும் இந்த விகுதி பயன்படுகிறது. ஸோ அந்த விகுதியை வச்சு சொல்லிடலாம், அது வந்து வியங்கோள் வினைமுற்றா பெயர் சொல்லலாம். இப்ப தள்ளன் முடிஞ்சு அப்படின்னா தள்ளன் முடிஞ்சுன்னா அல்லங்கிற விகுதி பெற்று வருது, அப்ப இது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக சொல்றாங்க. ஓகேவா? எழுதுக, ஆஹ் உணர்த்த, சாரி உரைத்த, படித்து, ஊ, இதெல்லாமே என்னது? விகுதி. அடுத்து இடைநிலை. இடைநிலைங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் சென்டர்ல வர்றது, இடையில வரக்கூடிய உறுப்பு தான் இடைநிலை. இது எப்பயுமே வினை பகுபதத்தில் வரும் இடைநிலை கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலைன்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கலாம். எது வினை பகுபதத்துல வந்தா மட்டும். அதே இது அது பெயர் பகுபதத்துல வந்துச்சு அப்படின்னா இடைநிலைக்கு ஒரே ஒரு இடைநிலை தான், அது பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப கால இடைநிலைனா என்ன, எதிர்மறை இடைநிலைனா என்ன, பெயர் இடைநிலைனா என்ன, அதுதான் நம்ம கீழே பார்க்க போறோம். கால இடைநிலைனா என்ன? காலத்தை காட்ட, அது இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா அப்படிங்கிறத காட்டக்கூடிய உறுப்பா அந்த இடைநிலை அமையும். எக்ஸாம்பிள் பாருங்க, செய்தான், செய் குட்டல், இத்து குட்டலான். இங்க இத்துங்கிறது வந்து காலம் காட்டக்கூடிய இடைநிலை. அதே மாதிரி செய்வான்ல இவ்வு, செய்கிறான்ல கிரு. ஓகேவா? இங்க பாருங்க, இத்து இவ்வு கிரு இது மூணுமே கால இடைநிலையை குறிக்கக்கூடியது. இத்து என்பது இறந்த காலத்தை குறிக்கும், கிரு என்பது நிகழ்காலம், இவ்வு என்பது எதிர்காலம். அதுக்கு தான் இங்க ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சிச்சுன்னா போதும் அது என்ன வகையான இடைநிலை அப்படிங்கிறது. இறந்த காலமா இருந்துச்சுன்னா இத்து இட்டு இரு இன்னு இந்த நாள்ல ஏதாவது ஒண்ணுதான் வந்து இடைநிலையா வரும். அப்படி வந்துச்சுன்னா அது இறந்த கால இடைநிலைன்னு சொல்லிடலாம். நிகழ்காலத்துக்கு வரக்கூடிய இடைநிலை வந்து கிரு கின்று ஆணின்று அப்படின்னு நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் இதெல்லாம். ஸோ கிரு கின்று ஆணின்று வந்துச்சு அப்படின்னா அது இறந்த நிகழ்கால இடைநிலை. எதிர்காலம்னா இப்பு இவ்வுங்கிறத காட்டும். எதிர்மறை ஆப்போசிட்டா சொல்றது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நெகட்டிவா சொல்றதுன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆள் அல் இல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடைநிலையை பெற்றிருக்கும். ரொம்ப முக்கியம், டைரக்ட் கொஸ்டினா கூட கேட்கலாம். கீழ்கண்டவற்றுள் எது நிகழ்கால இடைநிலை அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம், அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சு நம்ம அது எந்த காலத்தை காட்டுதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து எதிர்மறை இடைநிலை. எதிர்மறைனா என்ன? நெகட்டிவா சொல்றது, இல்ல, ஓடாது, பேச மா பேசான், எழுதிலன், காணலன் எல்லாமே நெகட்டிவா சொல்றாங்களே அதுதான் எதிர்மறை இடைநிலை. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த வினைச்சொ எதிர்மறை வினைச்சொற்களை பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரக்கூடியதான் இந்த எதிர்மறை இடைநிலை. இங்க ஆ அப்படிங்கிறது வந்து எதிர்மறை இடைநிலைக்கு அடுத்து உயிர்மை வரின் கெடாமல் வரும், உயிரெழுத்து வரின் தன் பொருளை நிறுவி கெட்டு வரும். ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு இந்த எதிர்மறை இடைநிலை ஆவா இருந்துச்சு அப்படின்னா எதிர்மறை இடைநிலைக்கு அடுத்து உயிர்மை வரேன், இதுக்கு அடுத்து உயிர்மை எழுத்து வந்துச்சு. இப்ப தூங்குறது உயிர்மை எழுத்து, அதனால இந்த ஆ என்ன ஆகுது, கெடாம அப்படியே வருது. அதே இது உயிரெழுத்து வந்துச்சு, உயிரெழுத்து வருது இல்லையா, அப்ப இந்த ஆ என்ன ஆயிடுச்சு, அள்ளுன்னு மாறி வருது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, உயிரெழுத்து வரும்போது இந்த ஆங்கிறது வந்து கெட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஆங்கிற எதிர்மறை இடைநிலைக்கு அடுத்து உயிர்மெய் வரின் கெடாமல் வரும், உயிரெழுத்து வரின் தன் பொருளை நிறுவி கெட்டு வரும் அப்படிங்கிறதா இங்க டிஃப்ரென்ஸ். அடுத்து பெயர் இடைநிலை அப்படின்னா பெயர் சொல்ல ஆஹ் எனது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில பகுதியையும் விகுதியையும் இணைக்கிறதுக்கு வந்து பெயர் இடைநிலை அப்படிங்கிறது வரக்கூடியது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பெயர் இடைநிலையா வந்து இச்சு, இஞ்சு, இந்து, இத்து, இவ் இந்த அஞ்சு மட்டும்தான் வரும். இந்த அஞ்சு வந்தாலே அந்த இடைநிலை வந்து பெயர் இடைநிலை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சலாம். இப்போ தமிழச்சி, தமிழச்சி இச்சு வருது. அடுத்து இளைஞருக்கு இஞ்சு வருது, இந்து வருது, மூ ஓட்டுநருக்கு, ஒருத்திக்கு இத்து வருது, மூ மூவருக்கு இவ்வு வருது. ஸோ இதெல்லாமே என்னது? பெயர் இடைநிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தி. சந்தி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா புணர்ச்சி அப்படிங்கிறது பேர். புணர்ச்சினா என்னது? சேர்க்கிறது அப்படிங்கிறதா சந்தி. ஓகேவா? ஸோ இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி விகுதி இடைநிலை ஆகிய பகுபத உறுப்புகள் புணரும் போது இடையில் தோன்றும் உறுப்பு தான் சந்தி. பகுதி வரணும், விகுதி வரணும், இடைநிலை வரணும். இது மூணு வந்துட்டு அந்த உறுப்புகள் எல்லாமே புணர்றது, சேர்றதுக்காக ஒரு உறுப்பு தோன்றதுதான் சந்தி அப்படின்னு சொல்றாங்க. நார்மலா இது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் வருது. ஃபர்ஸ்ட் ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரும்னு சொல்லலாம். ஓகேவா? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் சந்தி வரும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இங்க சந்திங்கிறது ஆவா இருக்கும். ஓகேவா? ஏன்னா இச்சுங்கிறது இங்க இடைநிலை, இது பகுதி. ஸோ பகுதிக்கும் இடைநிலைக்கு இடையில வந்துச்சுன்னா அது சந்தி. புணர்ச்சியின் போது ஏற்படும் விகாரங்களான தோன்றல், திரிதல், கெடுதலை சந்தி என்றும் சொல்வார். மூணுது வருது இல்லையா? தோன்றுறது, தோன்றுதுன்னா புதுசா ஒரு எழுத்து வர்றது, திரிதல்னா இருக்கிற எழுத்து மாறுறது, கெடுதல்னா இருக்கிற எழுத்து மறைஞ்சு போறது. ஸோ இந்த மாதிரியான மூணு விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அப்போ வந்து சந்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா அது சந்தின்னு சொல்றாங்க. புதுசா ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா சந்தி. அதே இது அந்த எழுத்து திரிஞ்சு போகுது, மறைஞ்சு போகுது அப்படின்னா அது விகாரத்துக்குரியது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சந்தியா வரக்கூடிய எழுத்துக்கள் இத்து, இப்பு, இக்கு, இந்த மூணே மூணு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம உடம்படுமை ஏற்கனவே பார்த்தோம் போன கிளாஸ்ல. உடம்படுமைனா என்னன்னு, ஈயும் இவ்வும் மட்டும்தான் உடம்படுமையா வரும். ஸோ இந்த அஞ்சு சொற்கள் மட்டும்தான், எழுத்துக்கள் மட்டும்தான் சந்தியாக வரும். இப்ப பாருங்க, அசைத்தான், காப்பார், காப்பார், படிக்கிறார், வணங்கியாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே என்னது? வணங்கி. ஓகேவா? ஸோ இது எல்லாமே என்னவா வருது? சந்தியாக வருது. அடுத்து சாரியை. சாரியைங்கிறது என்னன்னா அப்படியே இந்த பக்கம் பகுதியோடு இடைநிலையையும் இடைநிலையோடு விகுதியையும் பொருத்தமாக சார்ந்து இயைய வரக்கூடிய உறுப்பு சாரியை. இது எங்க வரும்னா செகண்ட் ஹாஃப்ல வரும், இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில. நம்ம என்ன பார்த்தோம்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வந்துச்சுன்னா அது சந்தி.
இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வந்துச்சுன்னா அது சாரியை. ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பார்த்தனன் அப்படிங்கிறதுல இத்துங்கிறது இடைநிலைனா அன்னு விகுதி அப்படின்னா இது ரெண்டுக்கு இடையில வரக்கூடிய அன் அப்படிங்கிறது வந்து சாரியை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சந்தி வர வேண்டிய இடத்தில் உயிர்மை எழுத்து வந்தால் அதனை சாரியை என்று குறிப்பிடல் வேண்டும். ஆக்சுவலா இங்க சந்தி வரணும். சந்தி வர்றதுக்கு பதிலா அங்க என்ன வந்திருக்கு? உயிர்மை எழுத்து. நார்மலா பாத்தீங்கன்னா சந்தி வந்து ஒற்றெழுத்தா தானே இருக்கும், மெய்யெழுத்தா இருக்கும். அப்ப அது வராம அதுக்கு பதில் என்ன வந்திருக்கு? உயிர்மை எழுத்தா வந்திருக்குன்னா அப்ப அதுதான் என்னது? சாரியை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்படியும் வரும். அதே மாதிரி சாரிகைக்கு பொருள் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த சாரியை எப்போது மட்டும்தான் வரும்னு பாத்தீங்கன்னா இந்த விகுதி வந்து அண்ணன் முறியணும். அன்னு எண்ணு அந்த மாதிரி அன் என்பது விகுதியாக வரும்போது மட்டும்தான் சாரிகை வந்து வரும். அன் என்பது ஆ சாரி இந்த அன் இருக்கு இல்லையா, இந்த அன் வந்து விகுதியா வரும்போது மட்டும்தான் அதே அன் வந்து சாரிகையா வரும். ஓகேவா? அப்ப ஆண், ஆள், ஆர் ஆகிய விகுதிகள் வரும்போது அன் சாரிகையாக வராது. அப்ப அன் எப்ப மட்டும்தான் சாரிகையா வரும்னா விகுதிலையும் அன் இருக்கணும். அன் அண்ணன் முடிஞ்சா மட்டும்தான் சாரிகை அண்ணா வரும். மத்த அது ஆணா இருக்கு, ஆளா இருக்கு, ஆறா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சாரிகை வந்து அண்ணா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சாரிகை வர்ற இடத்துல இன்னொரு சில குறிப்பும் புக்ல கொடுத்துருப்பாங்க. என்னன்னா பகுபத உறுப்புகளில் அடங்காமல் ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு எழுத்துறுப்பேறு எழுத்துப்பேறு எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சாரியை வரவேண்டிய இடத்தில் புள்ளி பெற்ற எழுத்து உயிர் ஏற இடமளித்து வந்தால் அதனை எழுத்து பேறு என குறிப்பிடல் வேண்டும். புள்ளி பெற்ற எழுத்து உயிர் ஏற இடமளித்து வந்தால், அங் புள்ளி பெற்ற எழுத்துக்கு பதிலா உயிர் எழுத்து வர்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேரு எழுத்து பேரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விகுதி தனியே வராமல் துணையாக பெற்று வரும் எழுத்தே எழுத்து பேரு, விகுதியோட சேர்ந்துதான் வரும் அப்படிங்கிறாங்க. அண்ட் இது காலம் காட்டாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப படுதிய சாரி பாடுதி அப்படிங்கிறது இத்து ஈன்னு பிரிக்கலாம். அதே மாதிரி மொழியாதான் மொழி ஆ இத்து ஆண் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த சொற்கள்ல ஈ என்னும் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிக்கு முன்னும் ஆ என்னும் எதிர்மறை இடைநிலைக்கு பின்னும் என்ன வருது? இத்து என்பது வருது. இதுக்கு பின்னாடி சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, இத்து வர்றதுனால இதுதான் எழுத்து பேரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இது வந்து மோஸ்ட்லி எங்க வரும்? சாரியை வர வேண்டிய இடத்துல வரும்.
அடுத்து விகாரம், கடைசி உறுப்பு தான் என்னது? விகாரம் அப்படிங்கிறது. இது என்னன்னா பகுதி, விகுதி, இடைநிலை ஆகியவை புணரும் போது அவற்றின் வடிவத்தில் ஏற்படும் மாற்ற விகாரம். ஏற்கனவே பார்த்தோம், விகாரம் வந்து தோன்ற திரிதல் கெடுதல்ங்கிற இடத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு. ஸோ ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக திரிந்தும் கெட்டும் நெடில் குறிலாகவும் மாற்றம் பெறும், அதுதான் வந்து விகாரம். ஓகேவா? இப்ப நின்றான் அப்படிங்கிறது நில், அதுக்கு பதிலா இன்னு. அப்ப இல் வந்து என்ன ஆயிருக்கு? இன்னா திரிஞ்சிருக்கு. ஓகேவா? அப்ப பகுதியில இது நடந்திருக்கு. அதே மாதிரி வணங்கிய, வணங்கியல வந்து ஈ வந்து இன்னா. அதே மாதிரி எழுதினோர்ல வந்து ஓர் வந்து ஆறா மாறி இருக்கு. கண்டான்ல வந்து கான் என்பது கண்ணா கு குறைஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி என்னது பகுதியா இருக்கட்டும், விகுதியா இருக்கட்டும், இடைநிலையா இருக்கட்டும், இதெல்லாம் புணரும் போது அதோட வடிவத்துல ஏற்படக்கூடிய மாற்றம் தான் விகாரம். ஓகேவா? ஸோ இது வந்து இதுக்கு இடையில வரும், இதுக்கு இடையில வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. எந்த இடத்துல ஆஹ் ஒரு எழுத்து திரிஞ்சு வருதோ, இல்லை எந்த இடத்துல வந்து ஒரு எழுத்து கெட்டு நெடில் குறிலா குறில் நெடிலா மாற்றம் அடையுதோ அதுதான் வந்து விகாரம். ஓகேவா? ஸோ இதான் இங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை இடைநிலைகள் என்னென்ன அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே பார்த்ததான். இறந்த கால இடைநிலை வந்து இத்து, இட்டு, இரு, இன்னு. நிகழ்கால இடைநிலை கிரு, கின்று, ஆனின்று. எதிர்கால இடைநிலை இப்பு, இவ்வு. எதிர்மறை இடைநிலைகள் வந்து ஆ, அல், இல் அப்படிங்கிறது. அதே மாதிரி விகுதிகள் சொல்லியிருக்காங்க பாருங்க. தன்மை, ஒருமை, வினைமுற்று விகுதிகள்னா என், ஏன், அல், அன், கு, டு, து, ரு இதெல்லாம். தன்மை பன்மை வினைமுற்று விகுதி என்ன? எம், ஏம், அம், ஆம், ஓம், கும், டும், தும், ரும். உம் உம்முன்னு முடிஞ்சாலே அது தன்மை பன்மை. முன்னிலை ஒருமை வினைமுற்றுனா ஐ, ஆய், இ விகுதி. ஓகேவா? முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதிகள்னா இர், ஈர், மின். படர்க்கை ஆண்பால், ஆண்பால்னு அன்னு ஆணுன்னு வந்துடணும். அதே இது படர்க்கை பெண்பால்னா அல், ஆள். படர்க்கை பலர்பால்னா அர், ஆர், ப, மார், கள் இதெல்லாம். படர்க்கை ஒன்றன்பால்னா தூ, டு, ரு. படர்க்கை பலவின் பால் வினைமுற்று விகுதினா அ, ஆ இதெல்லாம் வரும். அதே இது அது வியங்கோள் வினைமுற்றா இருக்கணும் அப்படின்னா விகுதி வந்து க, இய, இயர்னு முடியணும். தெரிநிலை பெயரச்ச விகுதிகள்னா ஆ, ஊம் வினை முடியணும். தெரிநிலை வினையச்ச விகுதிகள்னா ஊ, ஈன்னு முடியணும். ஓகேவா? ஸோ இது வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க, அதனால நான் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஆறு உறுப்புகள் எது எது எங்கெங்கே வரும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த இயல் நான்குல வரக்கூடிய இலக்கண டாப்பிக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.